அதனால சொன்னாலாம், ததேததாஜ்ஞாய பவானவாப்தஹ சஹைவ லக்ஷ்மியா பகிரம்புஜாக்ஷ. ஒன்னே ஒண்ணும், நீங்கள்லாம் சில பேசிக் ரூல்ஸ் வச்சுக்கோங்க. பாகவதம், பாரதம், ராமாயணம் படிக்கும்போது பெருமாளை வர்ணிக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுவா, அம்புஜாக்ஷ, ராஜீவாக்ஷ, அரவிந்தாக்ஷ, தாமரை கண்ணா சொல்லிண்டே இருப்பா. ஏன்னா அவர் கண்ணை மட்டும் நம்மளால விட்டு போகவே முடியாதான். பிள்ளவுரங்காவல்லி தாசர்னு ஸ்ரீபாஷ்யக்காரருக்கு ஒரு சிஷ்யர் இருந்தார். அவர் ஸ்ரீபாஷ்யக்காரர் ராமானுஜருக்கு சிஷ்யராவதற்கு முன்பு தன் பத்னிக்கு கொடை பிடிச்சுன்னு வருவார். பத்னி இப்படி நேரம் நடந்து வருவோ, அந்த பத்னியின் திருமுகத்தை பார்த்துட்டே இவர் கொடை பிடிச்சுன்னு வருவார். பாஷ்யக்காரர் பார்த்தார், ஸ்ரீரங்கத்துல பொதுவா பெருமாளுக்கு தான் கொடை பிடிப்பா, ஏன்னா இவர் மா இவாத்து மாமிக்குள்ள கொடை பிடிக்கிறார். போய் கேட்டார், எதுக்கு சுவாமி கொடை பிடிக்கிறீர்? என் பத்னியின் கண்களை பாருங்கோ, இந்த மாதிரி கண்களை நான் பார்த்ததே இல்லைன்னார். ஓஹோ, அதுக்கு தான் கொடை பிடிக்கிறீரா? அப்படின்னா இதை விட ஒசத்தியா கண்களை காமிச்சா கொடை பிடிப்பீரா அவளுக்கு? ஓ பிடிப்பேன்னார். நேர கையை பிடிச்சு கொண்டு ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள்ள கூட்டின்னு போனார். என் பெருமாளை பாரும், கடிவாகி புடைபரந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்டவ பெரியவாய கண்களோடு கூடிய பெருமாள், கம்பீராம்ப சமுத்பூத சுமிருஷ்டநாள ரவிகர விகசித புண்டரீகதள அமல ஆயதேக்ஷணனாயிருக்கக்கூடிய பகவான். பங்கஜலோச்சன பஹி முரரே பங்கஜலோச்சன தாமரை கண்ணான்னு சுவாதி திருநாள் கொண்டாடுறார். புரந்தரதாசர் வாழ் கொண்டாடும் போது வெங்கடாச்சல நிலையம் வைகுண்ட புரவாசம் பங்கஜ நேத்திரம் பரம பவித்ரம் பங்கஜ நேத்திரம் பங்கஜ நேத்திரம் தாமரை கண் தாசர் வாழ் கொண்டாடுறார். நாராயண தீர்த்தர் அவர் கொண்டாடுறார். மாதவ மாமவ தேவ Krishna யாதவ Krishna யதுகுல Krishna அம்புஜலோச்சன கௌபுஷுபக்ரீவ பிம்பாதரஸ் சந்திரபிம்பனன சம்பேய நாசாக்ர லக்ன சுமௌக்திக சாரத சந்திர ஜனித்த மதன. அம்புஜ நேத்திர தாமரை கண்ணா பங்கஜ நேத்திரன்னு கொண்டாடுறா. அதையே தான் பாகவதத்துல ததேதாஜ்ஞாய பவானப்தஹ சஹைவ லக்ஷ்மியா பகிர் அம்புஜாக்ஷ தாமரை கண்ணா அனைத்துலகும் தொழும் அரவிந்தலோச்சன ஆழ்வார் அரவிந்தலோச்சனன்னர், ஆச்சரியமான கண்களை உடையவர் பகவான். ககேஸ்வராம் சார்பித சாருபாகூர் நனந்தயஸ்தானபிராமமூர்த்தியா. நாராயணத்துல பட்டத்திலே எடுக்கிறார். பெருமாள் கருடன் மேல வந்தாராம், லக்ஷ்மியோட வந்தாராம். வரும்போது எப்படி வந்தார்னார், ஐயோ துவாரபாலகாளுக்கு சாபம் படைச்சுடுத்தேன்னு வரலையாம், ஏதோ அவளை கிண்டல் பண்ணிட்டு கேலி பண்ணிட்டு சிரிச்சுட்டே வந்திருக்கார். அப்படின்னா எல்லாத்தையும் கூல். இப்பெல்லாம் ஏதாவது சொன்னா take it cool, you're a cool dude அப்படிங்கிறா இல்லையா? பெருமாள் வந்து கூலாக வரார். யாருக்கு சாபம் கிடைச்சா என்ன, இவாளுக்காக நம்ம பூமியில பிறக்கணும், இது ஒரு நல்ல காரியம் தானேங்கிறதுக்காக சிரிச்சுட்டே வராராம். வரும்போது கூட எப்படி வந்தார்னார், அதுதான் பாகவதத்துல சுகபிரம்மம் வர்ணிக்கிறத நம்ம அனுபவிக்கணும். என்னன்னா பெருமாளுடைய ஒட்டியானம் அப்படியும் எப்படியும் அசர் தான். ஏன்னா எப்போ ஒட்டியானம் அசரம், அதாவது பெருமாள் வந்து மகாலட்சுமி ஏதோ சொல்லி சிரிக்கும் போது என்ன ஆயிடுதான், வயிறு சுருங்கி போயிடுதான். அப்போ கல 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 கலன்னு ஒட்டியானம் ஆடுறதான். அது ஆடும்போது திருப்பி சந்தோஷம் மூச்சு உள்ள வாங்கும்போது பெருத்துடுத்து இல்லையா, அப்போ ஆடாம இருந்துதான். ஆடுறதா ஆடலையா, ஆடுறதா ஆடலையா. அப்பேற்பட்ட பகவான் வரார். வரும்போது இந்த ஸ்டைலா எப்போவுமே இந்த காலேஜ்லலாம் நிற்கும்போது சுவர் குட்டியாக இருந்தால் அதுக்கு குட்டி சுவர் அப்படின்னு பேர். அதில் நிற்கிறவாளும் அப்படிதான் ஆவான்னு பல பேர் சொல்லுவா. ஏன் சுவாமி குட்டி ஷவரா போயிட போறார் அவர் அப்படின்னா அர்த்தம் என்ன? அவர் இன்னொரு ஃப்ரெண்டுடைய தோழன் மேல கையை போட்டு மன்னார்குடி ராஜகோபாலன் மாதிரி நின்றுட்டு இருப்பார். அப்படி நிற்கும் போது அது ஒரு ஸ்டைல் இல்லையா? தனியாக அப்படி இந்த நேஷ்னல் ஆந்தம்லாம் பாடும்போது நிற்காம அப்படியே அப்படி ஸ்டைலாக வளைஞ்சு இன்னொருத்தர் கையை பிடிச்சு நிற்கிறார் இல்லையா? இவர் எங்கேருந்து கத்துண்டார்? நமக்கெல்லாம் ஜெகத்பிதா நாராயணன், அவர் அப்படிதான் வந்தாராம். கருடன் மேலே இப்படி கையை வச்சுண்டு ஒரு கையில தாமரையை சுத்திண்டு, ஒண்ணுமே இல்லை, இந்த வண்டியை ஓட்டும் போது இந்த சைக்கிள் செயின் கீ செயின்லாம் இப்படி சுத்துறா பாருங்க, அந்த மாதிரி பகவான் அப்படியே அந்த தாமரையை சுத்திண்டே வந்ததா பாகவதம் சொல்றது. பீதாம் சுகே பித்ருனி நிம்பிதானி விஸ்புரந்தியா காஞ்சியா லிம்பிரவரூத்யா வனமாலயாச்ச வல்கு பிரகோஷ்டவலயம் வினதா சுதாம்சே விந்யஸ்த ஹஸ்தமிதரேண துனானமப்ஜௌ. பெருமாள் வந்தாரா? ஓஹோ, சனத்குமாராள் வந்திருக்கேளா, கேள்விப்பட்டேன். உள்ளுக்குள்ள நான் சிசிடிவி கேமரா ரெக்கார்டிங்லாம் பார்த்தேன். என்னுடைய ஜெய விஜயாள் உம்மை அவமானப்படுத்தினதா தெரிஞ்சுது, எனக்காக அவளை மன்னிச்சுடுங்கோ. எப்போவுமே ஒரு மாதா பிதா பாட்டி தாத்தா தன்னுடைய குழந்தையை டிஃபெண்ட் பண்றதுக்கு முன்னாடி தன் குழந்தை என்ன தப்பு பண்ணியிருக்குன்னு பார்க்கணும். பேரன் அழுதுண்டே வருதுன்னு வச்சுக்கோ, யாருடா அடிச்சா? பக்கத்து வீட்டு பிச்சுமணி அடிச்சான், போய் அவனை அடி சொல்லப்படாது. நம்ம பேரன் அவனை முதல்ல அடிச்சிருக்கோம், இது சும்மாவே இருந்திருக்காது. அதனால நம்ம பண்ண தப்ப முதல்ல நம்ம உணர வேண்டும். அதனால பகவான் தான் மன்னிப்பு கேட்டாராம். தத்வதஹ பிரசாதாயமாப்திய பிரம்ம தெய்வம் பரம் ஹிமே தத்ரீயாத்மா கிருதௌ மன்யே யஸ்வ புக்பிரசத்கிருதா.
அப்ப சொன்னாராம், இவாள்லாம் பூமியில பிறக்க போறா, திதியின் கர்ப்பத்துல பிறக்க போறா, அதனால நானே வந்து வதம் பண்ணிட்டு உங்களெல்லாம் வைகுண்டத்துக்கு மறுபடியும் கூட்டுன்னு வரேன்னார். திதியின் கர்ப்பம். இப்ப மறுபடியும் அந்த கதைக்கு போயிடணும். கஷ்யப பிரஜாபதி திதி கிட்ட சொன்னார் இல்லையா, உனக்கு ரெண்டு பிள்ளைகள், அதுதான் இந்த ஜெய விஜயாள். அதனால கரெக்டா அங்க சாபம் கிடைக்கிறது, இங்க கரெக்டா இவ கர்ப்பம் தரிக்கிறா, நேர அந்த ஆத்மாக்கள் இவ கர்ப்பத்துல வரா. எந்த குழந்தை முன்னாடி உருவாருதோ ட்வின்ஸ்ல, அந்த குழந்தை தான் பின்னாடி வரும்னு பிண்டி சித்தியில எடுக்கிறா. அதாவது ட்வின்ஸ்ல என்ன ஆயிடும்னா ரெட்டிப்பா பிரியும். இல்லாட்டா தனியாவே பிளாஸ்டோசிஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ரெண்டு தனியா இருக்கும், இல்லாட்டா ஒன்னே பிரிஞ்சு ரெண்டாயிடும். இதுல என்னன்னா, எந்த குழந்தை முதல்ல உருவாருதோ எடுக்கும் போது அதுதான் ரெண்டாவதா வருமா. அப்ப தம்பி நம்ம கொண்டாடுறோம், ஆனா உருவானது முதல்ல அந்த குழந்தைன்னு. இது நீங்க உடனே மெடிக்கல் சயின்ஸை வச்சு எனக்கு தெரியுமான்னு கேட்காதீங்க. இது கிரந்தத்துல ஸ்ரீதராச்சாரியாளுங்கிற ஆச்சாரியன் எடுக்கிறார். யதா விசேஷா த்விதாபூதம் பீஜம் புஷ்ப பரீக்ஷரத் துவௌ ததா பவதோ கர்ப்பௌ சூதிர்வேஷ விபர்யயாத். எந்த குழந்தை முதல்ல தோன்றதோ அது ரெண்டாவதா பிறக்கும், எது ரெண்டாவதா தோன்றுகின்றதோ அதுலதான் முதல்ல பிறக்கும். அதனால ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுன்னு பிறந்தா. ஆனா உள்ளுக்குள்ள கர்ப்பத்தில் தோன்றியது யார் முதல்ல? ஹிரண்யகசிபு. ஆனா பின்னாடிதான் ஹிரண்யாக்ஷன். ஆனா இப்ப ஹிரண்யாக்ஷன் முன்னாடி வந்துடுறான். இவ ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணார், லோகத்துல ஒத்தரவிடாமல் படுத்தி எடுத்தாளாம். இது அந்த கஷ்யபர் சொன்ன வார்த்தை பளிச்சுன்னு இருக்கு. இந்த ஹிரண்யாக்ஷன் என்ன பண்ணானா, நேர வருண பகவான் கிட்ட போய் கேட்டானா, சண்டைக்கு வரேளா, எனக்கு ஒரு வரம் கொடுங்கோ, சண்டைக்கு வரேளா, கிண்டல் பண்ற மாதிரி கேட்டானா. அப்போ வருண பகவான் சொன்னார், உன்னுடைய பலத்துக்கும் சாமர்த்தியத்துக்கும் நான்லாம் சண்டை போட்டா உனக்கு பெருமையே கிடையாது, நாராயணனோட போய் சண்டை போடுன்னு விட்டான். நாராயணனுடைய உலகத்துக்கு போனா சட்டுன்னு அவர் எங்கேயோ பாவம் எங்கேயோ மார்க்கெட்டிங்னு அவர் எங்கேயோ கிளம்பியிருக்கார். அதனால என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால வந்தான், பூமியையே பிளந்தெடுத்தான். தயோர் ஹிரண்யாக்ஷமஹ சுரேந்திரோ ரணாயதவன்னவாப்த வைரி பவித்பிரியாம் க்ஷ்மாம் சலிலே நிமஜ்ய சச்சார கர்வாத வினதங்கதாவான். பூமி தேவியை எடுத்துட்டார். பூமி தேவி யாருன்னார், பெருமாளுக்கு பிரசித்தமான உபயநாச்சிமார்கள் ரெண்டு, ஸ்ரீதேவி, பூதேவி. ஸ்ரீதேவி எதற்கு அதிபதி? செல்வத்துக்கு அதிபதி. செல்வம்னா என்ன? இதான் நீங்க சொல்லணும். செல்வம்னா என்ன? காசு அப்படிதானே வச்சுட்டு இருக்கோம். செல்வம்னா அது மட்டும் அர்த்தம் இல்லை. அதனால்தான் நம்ம லோகத்துல புரிஞ்சுக்கும் போது Mahalakshmi is the goddess of வெல்த்னா wealth is equal to R B I twenty four carat gold coin நம்ம வச்சுட்டு இருக்கோம். அதனால தான் எங்கே படம் போட்டாலும் மகாலட்சுமி கையிலேருந்து அப்படியே காசாக கொட்டும், கீழே தட்டெல்லாம் வழியும். இதுதான் செல்வம்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பாகவதத்தை கேட்குறேளே, இந்த ஞானம் செல்வமா நமக்கு தெரியலையா? ஞானமும் தானே உத்தமமான செல்வம். ஏன்னா பணத்தை இப்போ நான் ஒரு பத்து ஷேர்ல போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க, இந்த ஷேர் வேல்யூல போட்டிருக்கேன், யூஎஸ்ஏல ஒருத்தர் வந்திருக்கார், இவாள்லாம் இவ்வளோ பேர் வந்திருக்கா பாருங்க. அப்படியே அந்த வேல்யூலாம் கீழே குறைஞ்சிருது. சேர்த்த செல்வம்லாம் ஒரே நாளில் போய்டுறதே. ஆனால் பாகவதத்தை நீங்கள் நீ கேட்டுட்டு போறேள், ஞாபகம் வச்சுக்கிறேள் ஆச்சாரிய கட்டாட்சத்தால. இது யார் கொடுத்தாலும் வெளியே போகவே போகாது இல்லையா? அதனால மோக்ஷங்கிறதும் செல்வம் தான், ஞானம்ங்கிறதும் செல்வம் தான், இகலோக செல்வமும் செல்வம் தான். அதனால மகாலட்சுமி எதை கொடுப்போ? பட்டர் எடுத்தார், ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா. இகலோகத்துக்கு வேண்டிய சௌக்கியமா தர வேண்டிய செல்வத்தை கொடுப்போம். அக்ஷரகதிம், அதாவது அக்ஷரகதிம்னா கேவல ஞானம், கைவல்யம் ஞானத்தை கொடுப்போம், ஆத்ம ஞானத்தை கொடுப்போம். பரமம் பதம் வா, மோட்சத்தையும் கொடுப்போம். அதனால அவள் ஸ்ரீ மகாலட்சுமி. பட்டர் எடுத்தார், உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கடாட்சலீலாம் ஸ்ரீரங்கஹன்மியதளமங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. சுவாமி வேதாந்த தேசிகன் எடுத்தார், ஆவிர்பாவ கலசஜலதா வத்வரே வாபி யஸ்யாஹ ஸ்தானம் யஸ்யாத் சரசிஜவனம் Vishnu வக்ஷஸ்தலம் வா பூமா யஸ்யா புவனம் அகிலம் தேவி திவ்யம் பதம் வா ஸ்தோகப்பிரக்னைரனவதி குணா ஸ்தூயசே சா கதம் துவம்னு எடுத்தார் சுவாமி தேசிகன். அப்பேற்பட்ட பிராட்டியின் கருணைக்கு பாத்திரபூதராய் இருக்கக்கூடியவர். அதை பாபநாசம் சிவர் கொண்டாடினார். தாயிரங்க வீடில் செய் உயிர் வாழுமோ சகல உலகிற்கும் நீ தாயல்லவோ அம்பா நீ இறங்க எனில் புகழேது அவனி கீழ ஜெகநாதன் மார்பில் உரை திரு நீ இறங்க. அன்னமாச்சாரியால் தெலுங்குல கொண்டாடினார். அலருலு கூறிய கடனரே அலுகுல குலு குல அலர் மேலுமங்க அலருலு கூறிய கடனரே க்ஷீர தீகன்யக குஸ்ரீ மக லக்ஷ்மி கிணி நீரஜலயமுன புனி ரஜனோ பக்ய லக்ஷ்மி பரம்மா ನಮ್ಮೋ ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬರಮ್ಮ ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಜಗನ್ಮಾತಾ மனம் இறங்கி வரமருள் சீதம்ம மாயமோம ஸ்ரீராமுடு மகூதன்றி மஜானகி செட்ட பெட்டக மஜானகி. அப்பேற்பட்ட ஸ்ரீ மகாலட்சுமி ஒரு புறம்.
பக்கத்துல இருக்கிறவ பூமி தேவி. மகாலட்சுமியை தான் திரேதாயுகத்துல பெருமாள் ராமனா பிறக்கும் போது சீதையா கூட்டுன்னு வந்துடுறார். துவாபர யுகத்துல பெருமாள் Krishna ரா பிறக்கும் போது ஸ்ரீ மகாலட்சுமிய ருக்மிணியா கூட்டுன்னு வந்துடுறார். இதை நான் சொல்லல, Vishnu புராணம் சொல்றது. ராகவத்வே அபவத்து சீதா ருக்மிணி Krishna ஜன்மனி சொல்றது. ரெண்டு பேரும் வந்தாச்சு. பூதேவி என்ன சுவாமி பண்றார்? ஆழ்வார் எடுத்தார், பூமி தேவி தான் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்குமா. எல்லா சில அவதாரத்துல அது மேல நடக்கிறாராம், சில அவதாரத்துல அப்படியே வாயில போட்டுக்கிறாராம். அதாவது இந்த வடபத்திரசாயியா இருக்கும்போது பூமி அப்படியே விழுங்கி விடுறார். சிருஷ்டிக்கணம் நினைச்சுக்கும் போது கொப்பளிக்கிறார். என்ன சுவாமி பத்னியை வச்சு இப்படிலாம் யாராவது பண்ணுவாளா? கொப்பளிக்கிறாருங்கிறீர், சாப்பிட்றாருங்கிறீர், நடக்கிறாருங்கிறீர், அது பெரிய விஷயம் இல்லைன்னார் தேசிகன். பொதுவாக சொல்லுவா பாருங்க, யாராவது ரொம்ப கொண்டாடினா அவர் என்ன அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறார் சொல்லுவா இல்லையா? தலையில தூக்கி வைக்கிறதுனா என்ன? அந்த மாமியை மேல தூக்கி வச்சாலும் அவர் இருக்க மாட்டார். அர்த்தம் என்னன்னா ஆச்சரியமா குணாதிசயங்களை கொண்டாடுறார். இதுதான் சுவாமி என் பத்னி பாருங்கோ, இவள மாதிரி ஒரு லோகத்தை நல்லவளே கிடையாது. அந்த எப்படி ராகவனுக்கு சீதையோ எனக்கு இவள் பெருமையை சொல்றார் இல்லையா? அப்ப இன்னொருத்தர் சொல்லுவா பாருங்கோ தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறார். அதுக்கு இன்னொருத்தர் சொல்லுவார் இருக்கு கொண்டாடுறார் அப்படின்னு அவர் சொல்லுவார். எதுக்குன்னா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுன்னு இருக்கே, லிட்ரல் மீனிங். வாஸ்தவமா பூமி தேவியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினவர் பகவான். ஏன்னா பூமியை ஆதிசேஷனாக இருந்து தலையில தாங்கிறார்னு தேசிகன் எடுக்கிறார். சம்பவயன் மதுரிபு பிரணயானுரோதாத் வக்ஷஸ்தலேன வருணாலய ராஜகன்யாம் விஸ்வம்பரே பகுமுக பிரதிபன்ன போக சேஷாத்மனா து பவதீம் சிரசா ததாதி. அடுத்தது சொன்னார் பஞ்சபூதங்கள்னு சொல்றோம் இல்லையா? இந்த பஞ்சபூதங்களை நீங்க நன்னா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்பேன், கொஞ்ச நாள் இன்னொரு பதினேழு நிமிஷத்துல ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு இன்புட் இதுதான். சுவாமி உங்க உபன்யாசத்துக்கு ஏதோ வந்தோமா, ரிலாக்ஸ் பண்ணிட்டு கேட்டுன்னு போய் பிரசாதத்தை வாங்கிட்டு போனோமா, இல்லாமல் இப்போ கேள்வி கேட்கலாம் மிரட்டுறீரே, நீர் கேள்வி கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம்னு வச்சுட்டு இருக்கீரா? அதெல்லாம் வச்சுக்காதீங்க. அதனால இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்றோம். ஆகாஷாத் வாயு, வாயோர் அக்னிஹி, அக்னேர் ஆபஹ, அத்ய பிருத்திவி. முதல்ல வந்தது ஆகாசம், ஆகாசத்திலிருந்து வந்தது அக்னி. ஆகாஷாத் வாயு, வாயு வாயுலேருந்து வந்தது அக்னி, அக்னியிலேருந்து வந்தது ஆபஹ ஜலம், ஜலத்திலிருந்து வந்தது பிருத்திவி மண். பஞ்சபூதங்கள், ஐம்பூதங்கள்னு கேள்விப்படுறோம் இல்லையா? ஆஞ்சநேயர் அதை வச்சு தானே சொல்றோம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்னை ஆறாக ஆறுயிர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான்னு சொல்றோம். பஞ்சபூதங்கள் அடங்கிய ஓர் கேரக்டர், ஒரு கதாபாத்திரம் இருக்கான்னா அது ஹனுமார் தான். அபார பாராவார பரிகா பரிவிருத பரபுர பரசிருத தவதஹன ஜவன பவன பவ கபிவர பரிஷ்வங்க பாவித சர்வஸ்வதானன்னர் சுவாமி தேசிகன் ரகுவீர கத்தியத்துல. அப்பேற்பட்ட பஞ்சபூதங்கள் ஹனுமார்க்குள்ள அடங்கியிருக்கா. பஞ்சபூதங்களை பத்தி தைத்திரேய உபனிஷத் சொல்றதா? அதுல ஆகாசம், ஆகாசம் எதற்கு பிரதிநிதி? அதனுடைய தன்மாத்திரம் சப்தம். ஆகாசத்துல இடி இடிச்சுதுன்னா கேட்கறது நமக்கு. அதனால இந்த ஆகாசத்துக்குரிய தன்மை சப்தம், சத்தம். அடுத்தா ஆகாசத்திலிருந்து வந்த பூதம் என்ன?
வாயு. ஆ, வாயு. வாயுக்கு என்ன? சப்தமும் உண்டு, ஸ்பர்ஷமும் உண்டு. You can feel air. இப்போ அக்னி நட்சத்திரத்தை ஃபேன் அணைஞ்சு போயிடுறது, அப்படியே வேர்த்து கொட்டுறது, கொஞ்ச நாள் ஆனோட ஃபேன் சுத்தும் போது உணர முடியறது இல்லையா, ஃபீலிங், ஸ்பர்ஷம். அடுத்தது வாயோர், அடுத்தது என்ன? அக்னி. அக்னிக்கு சப்தம் உண்டு, தகதகான்னு எரியறது. அதே சமயத்துல ஸ்பர்ஷம், தொட்டா சுடுறது. மூணாவது அது எங்க எரியறதுன்னு தெரியறதே, ரூபம் இருக்கு. நாலாவது ஆபஹா, தண்ணீர். தண்ணீருக்கு சப்தம் உண்டு, சல சல சலான்னு குற்றாலத்தை கொட்டுறது. அடுத்தது ஸ்பர்ஷம், தொட முடியறது. அடுத்தது ரூபம், பார்க்க முடியறது. நாலாவது தன்மை தண்ணீருக்கு ருச்சி. உங்க ஊர்ல சொல்றா இல்லையா, சிறுவாணி நதியின் தீர் தீர்த்தம் ரொம்ப ருச்சியா இருக்கும் அப்படின்னு சிறுவாணி நதி தீர்த்தம் கடைச்சுன்னு இருக்கும்போது சொன்னான் இல்லையா. இப்ப தண்ணீர் கஷ்டம் வந்த உடனே அது எந்த ஜலம்னே நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. இது சிறுவாணியா பெருவாணியாலாம் நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. அதனால அந்த ஜலத்துக்குன்னு ஒரு ருச்சி இருக்கு இல்லையா, இது நாலாவது. அஞ்சாவது பூதம் என்ன? நீர் தான் சுவாமி. பூதம்னா நீர் தான் அஞ்சாவது. ஆ, பிருத்திவி, மண். பிருத்திவி மண், அதுக்கு சப்தம் உண்டு, ஸ்பர்ஷம் ஃபீலிங் உண்டு, ரூபம் உண்டு, ருச்சி உண்டு, கந்தம் உண்டு, வாசனை உண்டு பூமிக்கு. அதனாலதான் மண் வாசனை தானே எடுத்தான், காற்று வாசனை நம்ம எடுக்கவே இல்லை, மண் வாசனை. இங்க வேதாந்த காலக்ஷேபம் கேட்டிருக்கான். கந்தவதி பிருத்திவி, கந்தவதி மண் வாசனை. அதுவும் இந்த மழைத்துளிகள் படும்போது ஒரு வாசனை வருது பாருங்க, மண்ணுக்குன்னு உரிய வாசனை. அதனால பஞ்சபூதங்கள் அஞ்சு, ஆகாஷாத் வாயுஹு வாயோர் அக்னிஹி அக்னேராபஹா அத்ய பிருத்திவி, அஞ்சு. ஆனா இந்த அஞ்சுல ஆகாசத்துக்கு ஒரு தன்மை, வாயுக்கு ரெண்டு, அக்னிக்கு மூணு, தண்ணீருக்கு நாலு, பூமிக்கு தான் அஞ்சு பூரணமா இருக்கு. ஏன் பூமிக்கு அஞ்சு பூரணமா இருக்குன்னா, அவ ஆத்துக்காரர் பெருமாளுக்கு ஆறு குணம் பூரணமா இருக்கிறதுனால ஆத்துக்காரியும் அப்படி அடங்கணும்னு சொன்னாலாம். அதனால்தான் தமிழ்ல சொல்லும்போது அஞ்சு மூணு அடுக்கா இருக்கும்பா. ஏன்னா பூமிக்கு அடுக்கா இருக்கின்றபடியால் தான் அவள் தான் பெருமாளுக்கு பாரியையாய் இருக்கின்றாள்னு தேசிகன் எடுக்கிறார். பூதேஷு யத்வதபிமான விசேஷ பாத்திரமோ போஷம் ததேவ பஜதீதி விபாவயந்தஹ பிரபூதம் பிரபூத குண பஞ்சகமாத்தியமேவ பிராயோ நிதர்சனதையா பிரதிபாதயந்தி சொன்னாளாம். இதான உடனே என்னாச்சுன்னார், சுவாயம்புவ மனு. ஏற்கனவே பகவான் என்ன பண்ணியிருக்கார், சிருஷ்டிய கொஞ்சம் தம் பிள்ளை பிரம்மா கிட்ட நீ படைன்னு சொல்லியிருக்கார், நீ ஒரு வேலை பாருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். பிரம்மா என்ன பண்ணிவிட்டார், அவர் அவுட் சோர்ஸ் பண்ணிவிட்டார். அவர் பெரிய ஆள், அதுல என்னன்னா நம்மளால முழுக்க முடியாது. சுவாயம்புவ மனுவை பண்ண சொல்லியிருக்கார். சுவாயம்புவ மனு சிருஷ்டிச்சுட்டே இருக்கார். திடீர்னு சிருஷ்டி காரியம் நின்று போயிடுது. என்னன்னா பூமியை காணும். சிருஷ்டிக்கிறதுன்னா நம்மளை சிருஷ்டிக்கணும். நம்மளை எது மேல சிருஷ்டிக்கணும்? பூமி மேல சிருஷ்டிக்கணும். இப்போ பூமியே இல்லைன்னா எங்க கொண்டு வைப்பார்? சுவாயம்புவ மனு ஓன்னு அழ ஆரம்பிச்சு பிரம்மா கிட்ட போயிட்டார். பிரம்மா நான் படைக்கணும்னு ஆரம்பிச்சேன், படைச்சுன்னு வந்தேன், பூமி காணாம போயிடுத்தேன்னார். பிரம்மா என்ன பண்ணார்னார், அவரோட சேர்ந்து இவரும் கவலைப்பட்டார்னார். அதனால அவருக்கு ஒன்றும் தீர்வெல்லாம் சொல்ல தெரியாது. நாலு திருமுகங்களாலும் கவலைப்பட்டார். ஐயோ இப்படி ஆயிடுத்தேன்னு அப்படியே வருத்தமா உட்காந்துட்டார். இந்த தலைவலி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் காமிக்கிறான் பாருங்க, இப்படி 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 அமுக்கிறாப்புல. அப்ப பிரம்மாவும் அமுக்கியிருக்கார், இப்படி அமுக்கிண்டே இருக்கார்.
திடீர்னு நாசிகா துவாரத்திலிருந்து ஒரு பன்றிக்குட்டி குதித்தது. சுவாமி நம்ம அமுக்கும் போது வரமாட்டேங்கிறது, நம்ம பிரம்மாவாக இல்லாதபடியால் அது வரமாட்டேங்கிறது. இப்போ பிரம்மாவுக்கு எவ்வளோ பெரிய இன்சல்ட் பாருங்க. பத்திரிகையாளர் எழுதிடுவான், பிரம்மாவானவர் சதுர்முகனார் மூச்சு வாங்கி விட்டார், பன்றிக்குட்டி ஒன்று குதித்தது சொல்லிடுவான். இந்த பன்றிக்குட்டியை பார்த்து கேட்டார், நீ யார்? அதுக்கு அது பதில் சொல்லித்தான், இத்யபித்யாயதோ நாசா விவராத்திய சஹானக வராஹ தோகோ நிரகாதங்குஷ்ட பரிமாணகா. கட்ட விரல் அளவுக்கு ஒரு சின்ன பன்னிக்குட்டி குதிச்சுதான். குதிச்சு அது வளர்ந்துட்டே போறதான். பிரம்மாக்கு அது என்ன பண்றதுன்னு தெரியலையா. பன்னிக்குட்டி இப்படி குதி இப்படி நின்னுதான் இந்த போஸ்டர்ல அப்படியே போட்டோ எடுத்து ஸ்ரீமுஷ்ணத்துல பெரியவாள்லாம் வச்சுட்டா. இன்னைக்கு நீங்க ஸ்ரீமுஷ்ணத்துல வராகர் பார்த்தா இப்படிதான் இருப்பார். நேர கண்களை பார்த்தாதான் பிரம்மாக்கு தெரியுது, ஓ இது நம்ம பகவானாச்சே. மகாவராக ஸ்புட பத்மலோச்சனா, தாமரை கண்ணை பார்த்து தெரிஞ்சு விட்டான். பன்றிக்கு எப்படி சுவாமி தாமரை கண்ணுன்னா, அதனாலதான் அது ஸ்பெஷல் பன்றி. பெருமாளுக்கு பெருமாள் பன்றியா அவதாரம் பண்ணும்போது மட்டும் அந்த தாமரை கண்ணோட பிறந்தாராம். அதை சொன்னார் தேசிகன், வியோமாதிலங்கிணி விபோ பிரளயாம்புராசௌ வேஷந்தலேஷ இவ மாதுமசக்கியமூர்த்தேஹ சத்ய சமுத்திரவசனே சரசைரகார்ஷீஹி ஆனந்த சாகரமபாரம் உப அபாங்கபாதைஹி. அப்ப ரிஷிகள்லாம் அந்த பன்றிய ஸ்தோத்திரம் பண்றாளாம். ஏன்னா பன்றியாழ்வானாய் இருக்கக்கூடிய வராகமூர்த்தி வேறல்ல, யஜ்ஞமூர்த்தி வேறல்ல, யஜ்ஞமே வடிவெடுத்து வந்தவர்னு வராகமூர்த்தியை பார்த்து ஸ்தோத்திரம் பண்றாளாம். ஜிதம் ஜிதம் தேஜித யஜ்ஞ பாவனத்ரயீம் தனும் ஸ்வாம் பரிதுன்வதே நமஹ யத்ரோகமர்த்தேஷு நிகுலல்யுத்வர தஸ்மை நமக்காரண சூகராயதே. பாதேஷு வேதாஸ்தவ யூபதம்ஷ்ட்ரே தந்தேஷு யஜ்ஞாதிश्च யश्च வக்த்ரே உதாச ஜிஹ்வோசி தனூருஹாணி தர்பா பிரபோ யஜ்ஞ புமாம் ஸ்வமேவ. இப்ப பெருமாள் பிறந்தாராம். ஆனா இது நாட்டு பன்றி அல்ல, காட்டு பன்றி, வைல்ட் போர் அப்படின்னு ஆங்கிலத்தை சொல்லுவா. கோபமா வரும், ரெண்டு தந்தங்களோட ஆன மாதிரி வரும் பாருங்க, அதுக்கு காட்டுப்பன்றின்னு பேர். காட்டுப்பன்றியாக பகவான் வந்தார். அந்த ரெண்டு தந்தங்கள் எப்படி இருந்ததுன்னார் ஆழ்வார். கோலமலர்பாவைக்கு அன்பாகிய நண்பேயோ நீலவர இரண்டு விரை கவ்வி நிமிர்ந்ததொப்பா கோலவராக முன்னாய் நிலங்கோட்டிடங்கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெத்தினி போக்குவனோ. அதாவது ரெண்டு பிறை சந்திரன் வெளுவெளேன்னு இருக்கு, ஒரு சந்திரன் தான் நமக்கு தெரியுது. அந்த சந்திரனை பார்த்து கடைக்காரன் இன்னொரு சந்திரன் சந்திரன் பண்ணி கொடுத்துட்றான். ரெண்டு பிறை சந்திரன் வெளவெளேன்னு இருக்கிறத ஒரு கிழங்கில் நீங்கள் ஒட்டி வைத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பகவானுடைய நாசிகாலேருந்து ரெண்டு கொம்புக்கள் சிங்கங்கள் பிறந்து பகவான் பிறந்ததாக சரித்திரம். ரிஷிகள்லாம் ஸ்துதி பண்ணாளாம். பரமார்த்தத்வமைகோ நான்யோசி ஜகதப்பதே தவைஷ மகிமாயேன வியாப்தமேதச்சராச்சரம்.
பூமி தேவி ரெண்டு கையும் கூப்பி சொன்னாளாம், பகவானே என்னை எப்படியாவது வந்து காப்பாத்து. பூமி தேவி இப்ப ஸ்துதி பண்றா. பூஸ்துதின்னு தேசிகன் பாடியிருக்கார் பூமாதேவி மேல. இப்ப பூமாதேவி பெருமாள் மேல ஒரு ஸ்துதி பண்றா. நமஸ்தே புண்டரீகாட்ச சங்க சக்கர கதாதர மாம் உத்தாரயஸ்தம அத்யத்வம் துவதோகம் பூர்வமுத்தித. இன்னைக்கும் நீங்க ஸ்ரீமுஷ்ணத்துக்கு போனேன்னா பெருமாள் இப்படி இருக்கார். ஆனா பூமி தேவி என்ன சொல்றா, சங்கு சக்கரத்தோட நீ பிறக்கணும்னு சொல்றா. பெருமாள் இப்படிதானே நிக்கிறாருன்னா ஸ்ரீமுஷ்ணத்துல பெரிய கோவில் இத்தினூண்டு பெருமாள். ஜூம் பண்ணி பாருங்க, பார்த்தேன்னா இந்த கையில சங்கு சக்கரம் தெரியும். ஜூம் பண்ணி பார்க்கணும். அது என்னன்னா, ஒரு கோவிலுக்கு போனா ஒரு அரை மணி நேரம் பெருமாளை நின்று சேவிக்கணும்னு ஏற்பாடு பண்ணணும். திருப்பதியில அது நடக்காது, மற்ற கோவிலில் நடக்கும் இல்லையா? மறுபடியும் மறுபடியும் போய் சேவிச்சுட்டு சேவிச்சுட்டு வந்தால் தான் அந்த பெருமாள் ரெஜிஸ்டர் ஆவார். ஏதோ ஓடுறோம் போகிறோம் வெளியே வரோம், எங்கேயோ போனாப்புல தெரியறது, எப்படி இருந்தாருன்னே தெரியலேன்னுட்டா எப்படி. அதனால அந்த பெருமாள் சங்கு சக்கரத்தோட சேவை சாதிப்பார் ஸ்ரீமுஷ்ணத்துல. இன்னொரு க்ஷேத்திரம் வராகருக்கு ரொம்ப உத்தமமான க்ஷேத்திரம் கும்பகோணம். திருக்குடந்தையில ஆதிவராகர் சன்னதி ரொம்ப பிரசித்தம். ரொம்ப ஆச்சரியமா இருப்பார் பெருமாள் ஆதிவராகன். மூணாவது சன்னதி சொல்றேன், திருவிடந்தை. இன்னைக்கும் நீங்க வந்து ஈசிஆர் ரோடு, ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்ல மெட்ராஸ்ல போனேன்னா மகாபலிபுரம் போகும் வழியில் ரைட் ஹேண்ட் சைட்ல திருவிடந்தை, இடவெந்தை எந்தை பிரானே, ஆச்சரியமா அந்த பூமாதேவியை இடந்தெடுத்திருப்பார். மகாபலிபுரத்தை தாண்டி போனேன்னா திருவலவேந்தைன்னு வலப்புறத்துல எழுதியிருப்பார் வராகர். ஆச்சா, திருவனந்தபுரத்துல அனந்தபத்மநாபனை சேவிச்சுட்டு கோவிலுக்கு வெளியில அயோத்தியா மண்டபம் போற வழியில ஆதிவராகர் சன்னதி அங்க உண்டு. வராகரை சேவிக்கணும்னா திருநெல்வேலி பக்கத்துல கல்லுக்கு இடை குறிச்சி, கல்லிடை குறிச்சிக்கு போனேன்னா ஆச்சரியமான சன்னதி, லக்ஷ்மி வராகரா சேவை சாதிக்கிறார் பெருமாள். முத்துசுவாமி தீட்சிதர் பாடியிருக்கார், மங்களாலயா போகி நூத பதம். இதுக்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல் திருப்பதியில ஆதிவராக க்ஷேத்திரம், ஸ்வேதவராக க்ஷேத்திரம், கோனேரி புஷ்கரி கரணை கரையில பகவான் வராகமூர்த்தியா சேவை சாதிக்கிறார். அப்பேற்பட்ட வராகர் வந்தாராம். ஆண்டாளதை சொல்றா, பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பின் நீர்வாரா மானமிலா பன்னியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. பாசி தூர்த்து கிடந்த பூமாதேவியை பிரளய சமுத்திரத்துல வச்சுட்டானா அசுரன். சுவாமி, நம்ம குழந்தை ஆத்துல கேட்கறது, அம்மா சமுத்திரம்ங்கிறது பூமியில தானே இருக்கு, பூமியை கொண்டு எப்படி சமுத்திரத்துல வைக்க முடியும்னு கேட்கறது. அதுக்கு என்ன சுவாமி பதில் சொல்றது? சொல்றத நல்லா கவனிச்சு கேட்டுங்கோ. இந்த Indian Ocean, Bay of Bengal, Arabian Sea, Pacific Ocean, Atlantic Ocean, South China Sea, Arctic Ocean, Antarctic Ocean எல்லாம் அந்த சமுத்திரத்துல கொண்டு அவர் வைக்கல. இதெல்லாம் நம்ம லோகத்துல இருக்கக்கூடிய சமுத்திரம். பிரளய காலத்துல ஒரு சமுத்திரம் இருக்குமாம், அதுக்கு பிரளய சமுத்திரம்னு பேர். அதனுடைய தண்ணீரே வேற மாதிரி இருக்குமா. தாய்மார்கள் பாட்டிக்கெல்லாம் தெரியும், இந்த வீட்டுல குழந்தை ஜெல்லின்னு ஒண்ணு சாப்பிடும்.
யாருமே தலையாட்ட மாட்டேங்கிறார். நம்ம பெங்களூர்ல மட்டும்தான் சாப்பிட்றா போல இருக்கு. கொழ கொழான்னு இருக்கும். அந்த கொழ கொழான்னு இருக்கிறாப்புல தான் அந்த பிரளய சமுத்திரம் இருக்கும். நீங்க பார்க்குற ஜலம் மாதிரி இருக்கார். அதுல பூமியை வச்சுட்டா பூமி கனமான வஸ்து இல்லையா, முழுகி போயிடுத்து. ஒரு வஸ்து முழுகி ஒரு விதமான சொல்யூஷனுக்குள்ள போயிடுத்து, ஒரு விதமான லிக்விட்குள்ள போயிடுத்துனா மேல பாசி பிடிச்சிரும். நீங்களே பாருங்க, நீங்க பக்கெட்டில் எப்போ பார்த்தாலும் ஜலம் வச்சிருக்கேன்னா ஓரமெல்லாம் பாசி பிடிச்சாப்புல ஆயிடும். அந்த மாதிரி இவரே பாசி பிடிச்சி போயிடுத்து, பூமி தேவி பாசி பிடிச்சி போயிடுத்து. பாசி பிடிச்சி போயிடுத்துனாலே அங்க இருக்கக்கூடிய மண்ணோட கலந்து சேராயிடுது. சேற்றில் நடக்கக்கூடிய ஒரே ஒரு ஜந்து பன்றி தான். மண்ணுல நடக்கும் சிங்கம், தண்ணீரில் இருக்கும் மீன், தண்ணீரில் இருக்கும் ஆமை, ஒரு மாதிரி சேற்றில் இருக்கும் பன்றி. அதனால பகவான் வந்தாராம், தன் உடம்பு அழுக்கானாலும் பரவாயில்ல, நம்ம பத்னி பூமாதேவியை இடர்ந்தெடுக்க வேண்டும்னு அப்படியே எடுத்தாராம்.